அந்த தொப்பூரு காடை விட்டு அந்த கோட்டை மினியாண்டியே அந்த சேலாரோட விட்டு ஆயா புறப்படியா கொஞ்ச நேரம். ஏ மாயவன் பெருமாள் ஆயானுக்கு ஸ்ரீரங்கரங்கநாதா ஏ ஐயா பெருமாள் ஏ ஒத்த பணமரையா என் பணமறுத்து மேகருப்பு கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கணும் ஐயா. ஆயா யாரோட பார்க்கணும்? ஏன் கோட்டை மினியாண்டிய அந்த சேலாரோட விட்டு ஏயா அங்காள பரமேஸ்வரி அந்த பேச்சு சடைச்சியும் அந்த பொணந்தின்னி ஆண்டிச்சியும் ஆயா அன்னைக்கு காவலு உதய வருதப்பா. நல்லா விவரமா புரிஞ்சுக்கப்பா, நான் விவரமா சொல்லுறேன்ப்பா. ஆயா அன்னைக்கு காளியோட புள்ளையப்பா, நீ காளியோட புள்ள புறா காளியோட அவ வரமா இருந்து காளியோட புள்ள ஒண்ணு, ஒரு பெண் தெய்வம் ஒண்ணுடா, ரெண்டு தெய்வம்டா. டே காளியோட புள்ளடா நீ, சரியா? ஒரு பெண் தெய்வம் ஒண்ணு, பெத்த புள்ளைக்காண்டியும் குடும்பத்துக்காண்டி வச்சதுடா நினைச்சு வந்ததுடா. அதே மாதிரி தெய்வத்துக்காண்டி வந்த புள்ள, தெய்வம் கேட்டுட்டு வந்தவன் என் உடம்புல என்ன பிரச்சனை என்னான்னு விவரிச்சு பாரு சாமி, எதுவும் பண்ணியிருக்காங்களா என்னான்னு விவரிச்சு கேட்க வந்தடா. உண்டா இல்லையாப்பா? சரியா? உன் உடம்பு ரொம்ப ஒரு நேரம் புத்தி ஒரு நேரம் இல்ல, உடம்பும் ரொம்ப வாட்டி இருக்குது. இது தெய்வத்து கோளாறா இல்ல உடம்பு ரீதியா பிரச்சனையான்னு கேட்க வந்தேன். உண்டா இல்லையாப்பா? அதே மாதிரி என் பிள்ளைங்களுக்காண்டி ஒரு நல்ல வழி வெட்டி கொடு, என் புள்ள வாழ்க்கை நல்லபடியா இருக்கணும்னு கேட்டப்பா. மொத்தம் மூணு நினைச்சு வந்தியா? தெய்வத்துக்காண்டி ஒண்ணு கேட்டேன், நல்லா உடம்ப வாட்டி எடுத்துட்டு இருக்கிறா உனக்கு இந்திரி.
எனக்கு வேலை வாய்ப்பு
சரியா? அதே மாதிரி நான் விவரிச்சு சொல்றேன் கேட்டுக்க.
வேலை.
தெய்வத்தோட ரீதியில காளியோட அவதாரத்துல பிறந்த புள்ள நீ, தெய்வம் நின்று கட்டி காத்துக்கிட்டேன். அதே மாதிரி கை காட்டு கூட வந்து தொழில் யோகத்தை ஓட்டி தரணும், போட்டதையெல்லாம் தொழிலெல்லாம் மீடேத்தி தரணும், குடும்பம் நல்லபடியா இருக்கணும்னு கேட்டேன். அதே மாதிரி பெத்த பிள்ளைக்காண்டி ஒண்ணு நினைச்சு வச்சேன். இந்த மூணையும் முடிச்சு கொடுத்தா போதும்ல? சரியா? நீ வந்த வாசல்ல நான் சொல்றேன் கேட்டுக்க, கூடயே வந்து உன் பிள்ளைக்காண்டி உத்தரவு ஒன்று கொடுத்தறேன். அதே மாதிரி தொழில் யோகம் கேட்டேன், தொழிலை ஓட்டி தரணும். சரியா? போற இடம் விடிய மாட்டேங்குது, தொழில் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்க, அந்த தொழிலை ஓட்டி கொடுத்து உன்னை விடிய வச்சு கொடுத்து ஒரு சாமி ரீதியா உங்ககிட்ட ஒண்ணு நிக்குதுடா. இருக்கா இல்லையாடா? ஒரு சாமி ஒண்ணு உன் தோள் மேல இருக்குதுடா. என் தெய்வம் ஒண்ணு எனக்கும் கை விடல. காளியோட அவதாரத்துல வந்தவன் காளியோட குடிப்பா.